வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட், அதாவது கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான நியமனம். ஸோ எப்போ இந்த அப்ளிகேஷன் வருது எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஸோ ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடல அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை அப்படின்றதுனால போடல. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இனிமேல் டெய்லியும் வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. வாங்க வீடியோ குழப்பலாம். ஸோ அந்த கிராம உதவியாளர் பணி காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது டோட்டல் காலி பணியிடம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது குவாலிஃபிகேஷன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க, அஞ்சாவது தான் குவாலிஃபிகேஷனு. ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களுக்கும் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி எந்தெந்த மாவட்டங்களுக்கு அப்படின்னு நம்ம முன்கூட்டியே வந்து தெ சொல்லியிருக்கோம். ஸோ தெரியாதவங்க வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் கூட அந்த அப்டேட் வந்து பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி இதுக்கான சேலரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரின்னு சொல்லியிருக்கோம். ஸோ எடுத்தோடனே அவெல்லாம் கொடுப்பாங்களா அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்க மாட்டாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து ஒரு பதினோராயிரரூவா கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸாம்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்காது. ஃபிஃப்த்து தான் வந்து குவாலிஃபிகேஷனாகவே ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்ல. ஸோ இது வருஷம் வருஷம் வருட வருடம் வந்து எடுத்து எடுத்து தான் இருக்காங்க. ஸோ இப்போ அப்டேட் பண்ணிங்கிறத கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அப்டேட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் இந்த காலதாமதத்துக்கான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில வேக்கன்சி சில மாவட்டங்களுக்கான வேக்கன்சிகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விடணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ இது வந்து எப்போ விடுவாங்கன்னா அப்ளிகேஷன். ஸோ சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க நவம்பர் டிசம்பருக்குள்ளே இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இது இதுக்கான இன்டர்வியூ எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ தான் அப்படின்றதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஃபில்லப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வாய்ப்புகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா மே பதினாலாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு இந்த இன்டர்வியூ இது இந்த பணிக்கான அப்ளிகேஷன் வந்துடும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மே பதினாலாம் தேதிக்குள்ளே பார்த்துக்கோங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது ஏ டு Z நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். ஸோ கூடவே வந்து ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், thank you.